புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் அதிகளவான மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார்கள். அந்த வகையில் கலைப்பிரிவில் ஆனந்தராசா திவ்யா அவர்கள் டூ ஏபி சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார். வணக்கம் திவ்யா.
வணக்கம். நான் புதுக்குடியிருப்பு முதலாம் வட்டாரத்தில் வசிக்கிறேன். எனது எனக்கு அப்பா இல்லை, அம்மா அம்மா அஞ்சு சகோதரர்கள்.
ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்தில் யுத்தத்தின் போது தந்தையை இழந்த நிலையிலும் உங்களை இந்த நிலைக்கு பல்கலைக்கழக மா தெரிவான மாணவி என்ற நிலைக்கு கொண்டு வருவதற்கு யார் காரணமாக இருந்தார்?
எனது அம்மா தான் காரணம். அம்மா தான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நான் காரணமாக இருந்திருக்கா.
உங்களது சிறந்த பெறுபேறை பெற்று பல்கலைக்கழகம் தெரிவாகி இருக்கின்றமை தொடர்பில் ஏனைய மாணவர்களுக்கு என்னத்தை சொல்ல விரும்புகிறீர்கள்?
கலைப்பிரிவு ஒரு இலகுவான ஒரு துறை. அதில் அது படிப்பதனால பல்கலைக்கழகத்துக்கு நுழைவதற்கு ஒரு வாய்ப்பாக காணப்படுகிறது.
கலைப்பிரிவில் என்னென்ன பாடங்களை நீங்கள் எடுத்தீங்க?
இந்து நாகரிகம், புவியியல், தமிழ்
இந்த மூன்று பாடங்களுக்கும் பாடசாலைகளில் ஆசிரியரின் கற்றல் செயற்பாடு எவ்வாறு இருந்தது?
மூன்று பாட பாடங்களிலும் ஒரு சிறந்த ஆசிரியர் இந்த வழிகாட்டலினூடாகத்தான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கின்றேன்.
உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்று தான் இந்த கலைத்துறையில சித்தியை பெற்றிருக்கிறேன்.
தந்தையை போரில் இழந்த நிலையிலும் நீங்கள் ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என கலைப்பிரிவை தெரிவு செய்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கின்றீர்கள். எங்கள் சமூகம் என்பது போரால் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டெழுந்து கொண்டிருக்கும் ஒரு கல்வி சமூகமாக காணப்படுகின்றது. இருந்தாலும் இந்த மாணவர்கள், இளம் மாணவர்களுக்கு உங்களை போன்றவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கின்றவர்கள் இவ்வாறான கருத்தை சொல்ல விரும்புகிறேன்.
எனது அப்பா வந்து சண்டை யுத்தத்துல வந்து இறந்தது இறந்ததுக்கு பிறகு எனது அம்மாண்ட ஒரு வழிகாட்டலினூடாக எனது அண்ணாவின் உழைப்பால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றேன். ஆஹ் ஆசிரியர் இந்த வழிகாட்டலும் இதற்கு ஒரு காரணமா இருக்குது. அவங்க சொல்றத அதை திருப்பி கொண்டு போய் பார்க்கறதும், பத்து வருஷ பாஸ் பேப்பர்களை திருப்ப திருப்ப செஞ்சு பார்க்கறதும், காலையில நாலு மணிக்கு எழும்பி அதை படிச்சு மனனம் செய்வதனூடாக வந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக காணப்படுகிறது. இந்த பாடசாலைக்கும் என்னை ஊக்குவித்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
நன்றி. நீங்கள் ஒரு சிறந்த ஆசிரியராக எங்கள் சமூகத்திற்கு வந்து மீண்டும் பல மாணவர்களை, புத்திஜீவிகளை உருவாக்க வேண்டும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.